கொசுவுக்கு குடும்ப கட்டுப்பாடான்னு பலரும் ஆச்சரியப்பட்டிருக்காங்க. ஆனால் ஒரு கொசுவால் தான் இன்னொரு கொசுவை கொல்ல முடியும்னு நினச்சி Australia கண்டுபிடிச்ச திட்டம் தான் இது. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆண் கொசு மனிதனை கடிக்கிறதில்ல, பெண் கொசு தான் கடிக்கும். இதனால் இனப்பெருக்க திறன் நீக்கப்பட்ட ஆண் கொசுக்களை ஒரு லேபில் ஏராளமாக உற்பத்தி செஞ்சுருக்காங்க. லட்சக்கணக்கான ஆண் கொசுக்களை உற்பத்தி செஞ்சு குயின்லாந்து கசோவேரி பீச்சில் பறக்க விட்டுருக்காங்க. இந்த கொசுக்கள் அங்கே இருக்க Aedes aegypti என்ற நோய் பரப்புகிற பெண் கொசுக்களோட உறவு கொள்ளும். ஆனால் பெண் கொசுக்களால் இந்த ஆண் கொசு மூலமாக கருத்தரிக்க முடியாது, முட்டையிடவும் முடியாது. இது மூலமாக எண்பது சதவீதம் கொசுக்களை குறைச்சிட்டதாக ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. இப்படி மலடாக்கப்பட்ட ஆண் கொசுக்கள் அனுப்புறது கேட்கறதுக்கு காமெடியாக இருந்தாலும் இதை அந்த ஆராய்ச்சியாளர்கள் ஐம்பது வருஷம் பிளான் பண்ணி இப்போ கொசுக்களை ஒழிச்சு சக்ஸஸ் பண்ணியிருக்காங்களாம். அடுத்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் full meals சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.